திருமூலர் THIRUMANTHIRAM.
திருமந்திரத்தில் ஒருவரியும் பொருளும். இயற்கை வணக்கம். நான் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம். என்னைப் போல் உலக மக்கள் அனைவரும் இறை இன்பத்தை பெற வேண்டும். தமிழ். தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே இறைவன் அருளால் திருமூலர் தமிழ் மூவாயிரம் செய்தார். குலம் ஒன்று தேவன் ஒன்று. ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும். சாதி ஒன்றுதான், கடவுளும் ஒன்றுதான். ஒன்றே குலம் என்பது மனிதகுலத்தை மட்டும் அல்லாமல் உயிர்க்குலத்தையும் குறிக்கிறது. ஒருவனே தேவன் என்பது ஒரே கடவுள் என்பதை குறிக்கிறது. அன்பே சிவம். சிவசிவ என்றிடச் சிவகதி தானே. சிவசிவ என்று சொன்னால் ஒருவர் செய்த தீவினைகள் கெட்டு ஒழியும். ஆன்மா விழிப்பு அடைந்து சிவம் ஆகும். ஆசை விடுதல். ஆசை விட ஆனந்தம் ஆகுமே. ஆசையை எந்த அளவிற்கு விடுகின்றோமோ அந்த அளவிற்கு ஆனந்தம் பெருகும். ஐம்புலன் அடக்கம். தானே புலன் ஐந்தும் தன்வசம் ஆயிடும். இறைவனை சிந்திக்கும் நிலையில் ஐம்புலன்களும் தன்வயப்படும். தன்னை அறிதல். தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை. தன்னை அறிதல் என்பது ஆன்மாவை அறிதல். அதாவது நாம் சிவமாக ஆவது ஆகும். சன்மார்க்கம்தான் அவன் ஆகும் சன்மார்க்கமே. சன்மார்க்கம் என்பது தன்னை உணர்ந்துதான் இறைவனோடு கலத்தல் ஆகும். தன்னை அறிவது அறிவாம். தன்னை அறிவதே அறிவு உடைய செயல் ஆகும். தன்னை அறிதல் என்பது ஆன்மாவை அறிதல். உனக்குள் இறைவன். வடக்கோடு தெற்கு மனக்கோயில் ஆமே. மனம் தலைச்சியை குறியாக கொள்ள வேண்டும். கொண்டால் தலையில் உள்ள இடப்பாகம் ஆகிய வடக்கும் வலப்பாகம் ஆகிய தெற்கும் வளர்ந்து மனக்கோயிலாக அமையும்.
உள்ளத்து உள்ளே உடல் ஆகாயம் ஆமே. மனமண்டலம் சூழ்ந்து உடல் ஆகாயம் ஆகும். தெளிவு. தள்ளத் தெளிந்தார்க்குச் சீவன் சிவலிங்கம். உடம்புதான் சிவனின் ஆலயம். உண்மை தெரிந்தவர்களுக்கு அவர்களுடைய உயிர்தான் சிவலிங்கம் என்பது புரியும். உடல் உயிர் நலம். உறுதுணையாவது உயிரும் உடம்பும். உடம்புக்கு உட்டதுணை உயிர். உயிருக்கு உற்ற துணை குருவிடம் கேட்டுப் பெறும் அறிவு. இந்த அறிவே இறையை அடைய துணை புரியும். உடம்பால் அழியின் உயிரால் அழிவு. உடம்பு அழிந்தால் உயிரும் அழியும். உடம்பை வளர்த்தால் உயிரை வளர்க்கலாம்.
மானுட ராக்கை வடிவு சிவலிங்கம். மனிதனுடைய உடம்பின் வடிவம்தான் சிவலிங்கம் ஆகும். ஆவியின் கூறு நூறு ஆயிரத்து ஒன்றே. அணுதான் இந்த உடல் அமைய காரணம் ஆனது. அதனுடைய அளவு பசுவின் வாலில் உள்ள மயிரை நூறு கூறாக பிளக்க வேண்டும். நூறில் ஒரு மயிரை எடுத்து ஆயிரம் கூறாக பிளக்க வேண்டும். ஆயிரத்தில் ஒரு மயிரை எடுத்து ஓர் இலட்சம் கூறாக பிளக்க வேண்டும். அதன் ஒன்றின் அளவே அணுவின் அளவு ஆகும். உலகத் தோற்றம். ஓங்காரத்து உள்ளே உதித்த ஐம்பூதங்கள். ஓங்காரத்தில் இருந்துதான் ஐம்பூதங்கள் மற்றும் அசையும் அசையா உயிர் பொருள்கள் தோன்றின. உடலாய் உயிராய் உலகம் அதாகி தலைச்சியில் பொருந்தி ஒளிமயமான ஆகாயத்தில் விளங்கும் சிவமே உடல் ஆகவும் உயிராகவும் உலகு ஆகவும் ஆகியுள்ளது. வினைவரும் முறை. மனவாக்கு காயத்தால் வல்வினை மூலம். மனம், வாக்கு, உடல் ஆகிய முக்கரணங்களால் வன்மையான வினை வந்து பற்றும். உடல் நிலையாமை. கிடக்கப்படுத்தார் கிடந்து ஒழிந்தாரே. மகிழ்ச்சியுடன் உணவை உண்டு முடித்த ஒருவன் சற்றே இடப்பக்கம் நெஞ்சு வலிக்கிறது என்கிறான். அப்படியே கீழே படுக்கிறான். அடுத்த நிமிடம் உயிர் அவனை விட்டு பிரிந்து விடுகிறது. எண்ணின்றி மாந்தர் இறக்கின்றவாறே. கணக்கில் அடங்காமல் மக்கள் இறந்தாலும் தன் அழிவை நினையாமல் இருக்கிறான். செல்வம் நிலையாமை. பட்டிப் பதகர் பயன் அறியாரே. தன்னிடம் சேர்ந்த செல்வம் பலராலும் தூற்றப்படும் என்பதை அற்பன் அறியாதவனாக இருக்கிறான். புலால் உண்ணாமை. கொலையே களவு கல்காமம் பொய் கூறல் பாதகமாம். கொலை, பொய், களவு, அடக்கம் இன்மை, சார்புடைமை, பகிர்ந்து உண்ணாமை, குற்றம் உடைமை, கற்காமம் ஆகிய எட்டு தீமைகளை அகற்றி வாழ்தல் வேண்டும்.
கோபம் வெல்லும் அளவில் விடுமின் வெகுளியே. கோபத்தை விட்டால்தான் நம்முடைய மனத்தை சிவத்தின்பால் செலுத்த முடியும். எனவே வெல்லக்கூடிய அளவுக்கு கோபத்தை விட்டுவிட வேண்டும். காமமும் கள்ளும் கலதிகட்கேயாகும். கள்ளும் காமமும் தீயவர்கள் பயன்படுத்தக்கூடியவை ஆகும். வறுமை. புடைவை கிழிந்தது போயிற்று வாழ்க்கை. ஆடை கிழிந்து விட்டால் பயன் இல்லாததாக ஆகிவிடும். அதுபோல் வறியவர் வாழும் வாழ்க்கையும் பயன் இல்லாததற்கு ஒப்பானது ஆகும். அரசு. கல்லா அரசனும் காலனும் நேரொப்பர். உலகில் அருளை பெறாத கீழ்மக்கள் கொடிய வினையால் உண்டாகும் துயரத்தை அனுபவிப்பர். பெரியார் இல்லையேல் மன்னனும் கெடுவான். உலகை ஆளும் மன்னனாக இருந்தாலும் அவனுக்கு அறத்தை எடுத்துக் கூறக்கூடிய சான்றோர் இல்லை என்றால் கெட்டு அழிவான். அறம் யாவர்க்குமாம் பிறருக்கு இன்னுரைதானே. உங்களால் பிறருக்கு எந்த உதவியையும் செய்ய முடியாது என்று நினைக்கின்றீர்களா? பரவாயில்லை, மற்றவர்களுடைய மனம் மகிழுமாறு இனிமையாக பேசுங்கள். இந்த புண்ணிய செயல் பெரியதவம் செய்ததற்கு ஒப்பான பயனை உங்களுக்கு தரும். சிந்தனை செய்க. அழுக்கினை ஓட்டி அறிவை நிறையீர். உங்களிடம் உள்ள குறைகளை களையுங்கள். உடலை நிலைத்து நிற்கச் செய்யுங்கள். அதற்கு உதவும் நல்லதவத்தை செய்யுங்கள். தானம். செல்லும் அளவன் செலுத்துமின் சிந்தையே. கடவுளை பற்றிய சிந்தனையே எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு செலுத்துதல் வேண்டும். ஆர்க்கும் இடுமின் அவரிவர் என்னன்மின். அனைவருக்கும் கொடுங்கள். கொடுக்கும்போது இவர் நமக்கு வேண்டியவர், இவர் நமக்கு வேண்டாதவர் என்று பார்க்காதீர்கள். தெரிந்தவர் தெரியாதவர், பழகியவர் பழகாதவர், வேண்டியவர் வேண்டாதவர், இன்ன சாதியார் இன்ன மதத்தார் என்று பார்க்காதீர்கள். ஒழுக்கம் இழுக்கின்றி எண்ணிலி காலமது ஆமே. ஒழுக்கம் இருந்தால் நீண்ட காலம் வாழலாம். அவ்வியம் பேசி அறங்கெட நில்லன்மின். வஞ்சனையோ பொறாமையோ பேசி அறம் அழிய நடக்கக்கூடாது. அன்பு. அன்பும் சிவமும் இரண்டு என்பர் அறிவிலார். சிவம் என்பது என்ன? அன்புதான் சிவம். ஒளிவடிவாகிய கடவுளை உண்மை அன்பால் வழிபட்டால் சிவத்தை அறியலாம். தன்னலம் இல்லாமல் அன்பு உருவாய் வாழ்ந்தால் நாமும் சிவம் ஆகலாம்.
கல்வி துணையது வாய்வரும் தூயனர் கல்வியே. அனைத்திற்கும் துணையாய் வருவது இறையை பற்றி அறியக்கூடிய மெய்ஞான கல்வியே ஆகும். கற்றவர் பேரின்பம் உற்று நின்றாரே. இறையே அறிந்து கொள்ளும் மெய்ஞான கல்வியை பெற்றவர் பேரின்பத்தை பெற்று நிறைவாழ்வு வாழ்வர். கல்லாமை. கல்லாதவர்கள் கலப்பு அறியாரே. இறைவன் அனைத்து இடத்திலும் அனைத்து பொருளிலும் இருப்பதே கல்வி அறிவு. இல்லாத மூடர்கள் அறிய மாட்டார்கள். நடுவே நில். நடுவனின் சார்க்கன்றி ஞானமும் இல்லை. விருப்பு வெறுப்பு இல்லாத சமநிலையில் செயல்படுதலே நடுவு நிற்றல் ஆகும். மேலும் சுழுமுனையில் நின்று தவம் செய்தால் ஞானம் கிட்டும். சிவநினைவில் இருந்தால் இறையே அறிந்து நாமும் இறை ஆகலாம். கள்ளுண்ணாமை. மயங்கும் தியங்கும் கள்வாய்மை அழிக்கும். கள் மதியை மயக்கும், உண்மை பேசுவதை அடியோடு கெடுத்துவிடும், பொய் பேசச் செய்யும். இன்பம் அதுகண்டும் ஈகிலா பேதைகள். பிறருக்கு கொடுப்பதால் ஏற்படும் இன்பத்தை அறிந்து இருந்தும் கொடுக்காமல் வாழ்பவர்கள் அறியாமை உடையவர்கள், அறிவு இல்லாதவர்கள். பெரியவரை துணை கொள்க. பெரியாருடன் கூடல் பேரின்பம் ஆமே. பெரியோருடன் சேர்ந்து அவரது அறிவுரைப்படி நடந்தால் அது பேரின்ப வாழ்வுக்கு வழிகாட்டும். ஆத்ம பூசை. வாக்கு மனம் இரண்டும் மௌனமாம். இன்று ஒரு நாள் மௌனம் இருக்கிறேன் என்றால் அதன் பொருள் பேசாமல் இருப்பது. அத்தோடு மனத்திலும் எந்த எண்ணத்தையும் கொண்டு வராமல் செயல் அற்று இருப்பது ஆகும். தனையாய்ந்து இருப்பது தத்துவம்தானே. ஆன்மா தன்னுடைய உண்மை வடிவத்தை ஆராய்ந்து அடங்கி இருப்பதே மேன்மை தரும். குரு. குருவை வழிபடின் கூடலும் ஆமே. குருவை வழிபட்டால் சிவனை அடைய முடியும். பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கு இறைவனே குருவாக வந்து ஆட்கொள்வான். அட்டாங்க யோகம். நிறைத்த இயமம் நியமம் செய்தானே. அட்டாங்க யோகத்தை எனக்கு கூறிய குருநாதன் தீமையை போக்குவதற்கும் நன்மையை பற்றுவதற்கும் வழிவகை செய்தான். ஐயமுறும் அட்டாங்கம் ஆவதும் ஆமே. யமம் நியமம் என்பவை நல்வினை உடையவர்களுக்கு கிடைக்கக்கூடிய எண்வகை உறுப்புகளைக் கொண்ட யோக நெறி ஆகும். யமம் இல்லான் இயமத்திடை நின்றானே. குற்றங்கள் இல்லாத தன்மை உடையவன் இயமம் எனும் முதற்படியே தாண்டியவன் ஆவான். நியமம் நீதி உணர்ந்து நியமத்தன் ஆமே. நல்லனவற்றை தர்மத்தை உணர்ந்து ஒழுகுபவனே நியமத்தை கடைபிடிப்பவன். நேமி ஈரேந்து நியமத்தன் ஆமே. நியம நெறியில் நிற்பவன் பத்து குணங்களைக் கொண்டவன் ஆவான்.